அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு கூடிய ஹதீஸ், ஒரு தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிற நேரம் கேட்கிறார்கள், யா முஹம்மத் இஷ்தகைத், முஹம்மதே நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறீர்களா? அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நஅம் என்று சொல்கிறார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதருக்காக வேண்டி ஓதி பார்க்கிறார்கள். சொல்கிறார்கள், பிஸ்மில்லாஹி அர்கீக், அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு நான் உமக்காக பாதுகாவல் தேடுகிறேன், ஓதி பார்க்கிறேன். மின் குல்லி ஷைஇன் யுதீக், உமக்கு தீங்கு ஏற்படக்கூடிய அனைத்து தீங்கை விட்டும் அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு உன்னிடம் உனக்காக நான் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். மின் ஷர்ரி குல்லி நஃப்ஸின் அவ் ஐனின் ஹாசித், தீங்கு ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவுடைய தீங்கை விட்டும், பொறாமைக்காரருடைய ஒவ்வொரு கண்ணின் தீங்கை விட்டும் நான் உன்னிடம் உனக்காக அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹு யஷ்ஃபீக், அல்லாஹ் உனக்கு சுகத்தை, குணத்தை, ஆரோக்கியத்தை தருவானாக. பிஸ்மில்லாஹி அர்கீக், அல்லாஹ்வுடைய பேரை கொண்டே நான் உனக்காக அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோய் விசாரிப்பதற்காக வந்து இந்த துவாவை ஓதினார்கள் என்ற செய்தியை நாங்கள் முஸ்லீம்களே பார்க்கிறோம். எனவே நோய் ஏற்பட்டால் நோய்க்கு நாங்கள் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுவதும் அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பதையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தாலா அனுப்பி நபிகள் நாயத்துக்கு கற்றுக் கொடுக்கிறான். நபிகள் நாயத்துடைய ஆரோக்கியத்துக்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அல்லாஹ்விடம் ஷிஃபாவை வேண்டியிருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸ் சொல்கிறது. அதே போல கெட்ட மனிதர்களுடைய கெட்ட ஆத்மாக்களுடைய அந்த தீங்குகள், அதே போல கண்ணூரினால் ஏற்படக்கூடிய பொறாமைக்காரருடைய கண்கள், அந்த பொறாமை கண் கொண்டு பார்க்கக்கூடிய பொறாமைக்காரருடைய தீங்குகளை விட்டும் அந்த இந்த ஹதீஸிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதுகாவல் தேடியிருக்கிறார்கள் அல்லாஹ்விடம். தனது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பொறாமைக்காரருடைய அந்த தீங்கு, அந்த பொறாமை கண்களினால் ஏற்படக்கூடிய தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். எனவே இது எமக்கு மிக அழகாக உணர்த்துகிறது, நோய் என்பது பல கோணத்தில் வரலாம். சில போது கண்ணூரினால் பொறாமைக்காரர்கள் ஏற்படுத்த அவர்களுடைய அந்த கண்ணூரினால் கூட என்ன செய்யலாம், தீங்குகள் வரலாம். எனவே தான் இது இப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடி ரசூலுல்லாவுக்கு நிவாரணத்துக்காக ஓதினார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். எனவே நாங்கள் காலை மாலை திக்குகளின் ஊடாக எமது பிள்ளைகளுக்கும் அந்த பாதுகாப்புக்காக ஓதக்கூடிய திக்ருகளை ஓதுவதன் ஊடாகவும் நோய்களுக்கு நிவாரணத்தை தேடிக்கொள்ளலாம் என்ற செய்தியை இந்த ஹதீஸ் எங்களுக்கு உணர்த்துகிறது.